So இப்போ ரீசெண்டாக வந்துட்டு யூடியூப்பில், ட்விட்டரில் வந்துட்டு ஒரு அக்யூசேஷன் வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு, வேரின் it chase நான் maanya anand accuses Dhanushன்னு சொல்லிட்டு. I just want to give you clarity that cine உலகம்ல நான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், stating that there is some fake person or I'm not aware அது ஃபேக்கா இல்லை ஒரிஜினலான்னு சொல்லிட்டு shreyas அவங்க பேரை யூஸ் பண்ணி ஒருத்தர் கால் பண்ணியிருக்காங்க, talking about Dhanush sir's movie. And I very clearly said that நான் அதை பற்றி மற்றவங்க கிட்ட கேட்டப்போ இது அவங்களுக்கு தெரிஞ்சவும் தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லியிருக்காங்கன்றது கூட நான் கிளியராக ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கேன். And that is been telecasted the same way in Cineulagam page also, stating Dhanush sir அவங்களோட பேரை மிஸ்யூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. And the footage which I gave was an awareness video, wherein அந்த ஃபுட்டேஜை மிஸ்யூஸ் பண்ணி கட் பண்ணி அந்த அவேர்னஸ் வீடியோவை வந்துட்டு ஒரு அக்யூசேஷன் வீடியோவாக மாற்றி வச்சுருக்காங்க. This have been done by few YouTube channels, where என்னோட ஃபுட்டேஜை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு அவங்களோட வியூவர்ஷிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நான் ஒரு நேற்று வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ ஸ்டேட்டஸ் கூட போட்டிருந்தேன், stating that this is a false news. இது வந்துட்டு ஒரு ஒரிஜினல் வீடியோ எது இருக்கோ அதை வந்து ரெஃபர் பண்ணுங்கள், இது வந்து ஒரு ஃபால்ஸ் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு. Even then I see many people இது வந்து இதை தேவையே இல்லாமல் திரும்ப அதை எடுத்துகிட்டு யூடியூப் சேனல் இதெல்லாமே திரும்ப டிஸ்கஸ் பண்ணுறாங்க, wherein there is already an original footage which is been in front of you.